பிரியமுடன் கேரக்டர் பிடிக்கும், சொல்லாமலே கேரக்டர் பிடிக்கும்.
ம்.
பிரசாந்த் சார் கூட ஒன்று பண்ணேன், ஆசையில் ஒரு கடிதம் பண்ணிட்டு, அதுலேயும் என் கேரக்டர் பிடிக்கும்.
ம். பிடிக்கும்.
அது இப்போ பண்ணிட்டு இருக்க ஃபிலிம்ஸ் எல்லாம் வந்து நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட், நம்ம மாதிரி சீனியர் ஆர்டிஸ்டுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நான் வந்து பிளான்ல இல்லை, ஏதாவது நல்லது வந்ததுன்னா I pick it up and I do it.
ம். சீரியலா இருந்தாலும் சரி, வெப் சீரிஸ், ஃபிலிம்ஸ் எதுவா இருந்தாலும் சரி.
ஆமாம் ஆமாம்.
பட் நீங்க சர்ச் பண்றது இல்ல.
வெப் சீரீஸில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது.
ம்.
ஏன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் கொடுக்குறாங்க அதில். அண்ட் இப்போ சீ சீரியலுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, வெப் சீரிஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் பார்க்கலாம்.
ம். ம்.
சீரியலும் சேனல் நெட்டில் வந்திருக்கு, பட் இதில் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சில டைம் சொல்லுவாங்க.
வந்திருக்கு. யா.
ஸோ அது வந்து நல்லா இருக்கும். I want to do more web series.
ம். Okay. Weight அப்படிங்கும்போது நீங்க பயங்கரமா வெயிட் போட்டீங்கன்னு சொல்லி ஒரு பிக்சர் வந்தது. பட் நான்லாம் அதை வந்து நம்பவே இல்லை. ஏதோ கிராஃபிக்லாம் சேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க அந்த அந்த பிக் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, அது உண்மை.
பட் அது உண்மை.
அது நான் நிறைய பேர் சொன்னாங்க நம்பவே முடியலன்னு.
ஆ. ம்.
பட் என்னன்னா, I used to eat a lot and glucose water நிறைய குடிப்பேன், அண்ட் டயர்டாக இருக்கும்ன்ற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ பட் அது வெயிட் கெயின் ஆனதுக்கப்புறம் I lost it back. It took me about one year.
Actually எவ்வளோ வெயிட் கூடுச்சு அப்போ?
அப்போது ஹண்ட்ரட் ஃபைவ் ஆயிட்டேன்.
My God, நீங்க one not five kilo kilo இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, நூத்தி அஞ்சு கிலோ கௌசல்யா மேம் இருந்தாங்க. ஏன்னா நாங்க அந்த போட்டோல தான் பார்த்தோம். நீங்க எந்த வீடியோக்கும் வரலல்ல அப்போ அந்த டைம்?
இல்லை, அது அந்த டைம்ல தான் கேப் ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா என் கரியர்ல, அப்போதான் அந்த டைம்ல.
ஆமா, வீட்லயே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்.
அ- அப்ப ஏதாவது அது டிப்ரெஷன் கோ த்ரூ பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே இருந்தீங்களா?
ஸோ அப்படி இல்லை, ஆக்சுவலி அது உடம்புல வந்து ரொம்ப டயர்ட் ஆகிடும் எனக்கு.
ம்.
ஒரு அதுக்கு அதுக்கு முன்னாடி ஜிம்மிங் நிறைய பண்ணுவேன். ஸோ அந்த ஓவர ஜிம்மிங் பண்ணதுனால இப்படி ஆயிடுச்சு உடம்புன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓ, ஓகே.
ஸோ அண்ட் நிறைய குளுக்கோஸ் வாட்டர் சாப்பிட்டு நிறைய சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டுருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம்.
ஆ, இல்ல, ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு வெயிட் இருந்துறீங்கல்ல சினிமால நடிக்கும் போது, அது என்ன வெயிட்?
ம் அது இருக்கும் fifty four fifty eight அந்த.
Fifty K G Taj Mahal.
ஆமாம்,
Fifty K G Taj Mahal இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வெயிட் போடும்போது அம் வீட்ல யாரும் சொல்லல அம்மாலாம்?
அம்மா சொன்னாங்க நிறைய, வீட்டை அப்பாவும் சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. பட் நான் கேட்கல.
ஓகே.
Because பசி அவ்வளோ பசி ஆகும் எனக்கு.
அப்படியா? திடீர்னு எதனால அப்படி?
ம் அதான் அது அந்த ஜிம்மிங் நிறைய பண்ணதுனால அப்படியா இருக்கும்னு நினைச்சேன் நான்.
ஓகே.
நான் டாக்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது கூட அவங்க எனக்கு சரியான பதில் சொல்ல, பட் இதனால இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ம். ஆனா ஒன் இயர் நீங்க அப்படியே உங்க உடம்பு விட்டுட்டீங்க, ஜிம்மிங்கும் பண்ணல, சாப்பிட்டுட்டே வெயிட் போட விட்டுட்டீங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் உங்க போட்டோ உங்களுக்கே பார்க்கும்போது எப்படி இருந்தது?
அது அந்த போட்டோ பார்த்து ம், வருத்தப்படுறதா இல்லை சாப்பாடு நிப்பாட்டுறதான்னு எனக்கு புரியல. Because அவ்வளோ பசி எடுக்கும்னு சொன்னேன் இல்லையா?
ஓகே.
ஸோ அதனால அது
அப்ப அந்த பசியை எப்படி கண்ட்ரோல் பண்ணீங்க?
அது நான் மாத்திரை போட ஆரம்பிச்சேன், ஹோமியோபதி மெடிசன்ஸ் போட ஆரம்பிச்சேன்.
ம் பசி கண்ட்ரோல் பண்றதுக்கா?
ஆமா ஆமா.
ஓகே.
ஸோ பசி கண்ட்ரோல் பண்றதோட அந்த மெ மெட்டாபலிசம், டைஜஷன் பவரை பவருக்காக அவங்க ஏதோ மெடிசன் கொடுத்தாங்க எனக்கு.
ஆ ஓகே, சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் எரிச்சிடணும் அப்படின்ற மாதிரி பிஎம்ஆர் ரேட் அதெல்லாம் சொல்லுவாங்க.
அப்படி ஆ பிஎம்ஆர்.
சில பேர் கம்மியா சாப்பிடுவாங்க, வெயிட் போடும். சில பேர் நிறைய சாப்பிடுவாங்க, வெயிட்டே போடாது.
ம் போடாது, கரெக்ட்.
அதுக்கெல்லாமே இந்த பிஎம்ஆர் ரேட்டு டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
ஒரு ஒருத்தரோட இண்டிவிஜுவல் பாடி.
ஆமா, கரெக்ட்.
ம்
ஸோ இப்போ எல்லாம் நான் வந்து அளவோட தான் சாப்பிட்றேன்.
ஓகே.
சாப்பாடு அளவு பண்ணிட்டு தான் சாப்பிடுவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் <laughs> எடுத்து வச்சிருவேன், சாப்பிட மாட்டேன்.
ஆ.